நண்பர்களே, ரஷ்யா புற்றுநோய்க்கு ஒரு புரட்சிகர மருந்து கண்டுபிடிச்சிருக்குன்னு அறிவிச்சிருக்கு. இது கேன்சருக்கு முடிவு தருமா? வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரஷ்யாவோட கமாலேயா மற்றும் பிளாக்கின் மருத்துவ மையங்கள் எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான புற்றுநோய் தடுப்பூசியை அறிமுகப்படுத்தியிருக்கு. இது நுரையீரல், மெலனோமா, பான்கிரியாஸ் போன்ற கேன்சர்களுக்கு சிகிச்சை அளிக்குது. இந்த தடுப்பூசி நோயாளியோட கட்டி டிஎன்ஏவை ஆய்வு செய்து ஏஐ உதவியோட ஒரு வாரத்தில் தனிப்பயனாக்கப்பட்ட மருந்தாக உருவாக்கப்படுது. ஒரு செகண்டில் இருநூத்தி எண்பது ஜிபி வேகத்தை எட்டி இருக்கிற இந்த தொழில்நுட்பம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை கட்டி செல்களை அழிக்க பயிற்றுவிக்குது. ரஷ்யால இந்த தடுப்பூசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இலவசமா வழங்கப்படுது. ஒரு டோஸ் மூணாயிரம் டாலர் செலவானாலும். ஆனா இது இன்னும் சோதனை கட்டத்துல இருக்கு. மெலனோமாவுக்கு ஆரம்ப சோதனைகள் நம்பிக்கை தருது. ஆனா நுரையீரல் கேன்சருக்கு முழு முடிவுகள் இன்னும் வெளியாகல. கூடுதல் தகவல்: உலக அளவில் மாடர்னா, பயோஎன்டெக் போன்ற நிறுவனங்களும் எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகளை ஆராயுது. நுரையீரல் கேன்சருக்கு சோட்டோராசிப், அடோகிராசிப் மாதிரியான மருந்துகள் கேஆர்ஏஎஸ் மரபணு மாற்றங்களுக்கு வேலை செய்யுது. ஆனா எல்லா கேன்சர்களுக்கும் ஒரே மருந்து வேலை செய்யாது. எச்சரிக்கை: இந்த தடுப்பூசி இன்னும் முழுமையா அங்கீகரிக்கப்படல. கேன்சர் சிகிச்சைக்கு மருத்துவரை கலந்தாலோசிங்க. புகைப்பிடிக்கிறத தவிருங்க. ஆரோக்கியமான உணவு, தவறாம பரிசோதனை செய்யுங்க. இந்த புது கண்டுபிடிப்பு உற்சாகமா இருக்குல்ல? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி.